நாளைக்கான ப்ரோமோவில் வந்து பார்த்திங்கன்னா சிவா ஐஷு பேசினது எல்லாத்தையும் கேட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஐஷு கிட்டே வந்து கேட்குறாங்க அன்றைக்கி முழுசாக என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஐஷு வந்து தான் பண்ண தப்பெல்லாம் ஒத்துக்கிறாங்க. அப்போ வந்து சிவா கேட்குறாங்க, எல்லா தப்பும் நீ பண்ணிவிட்டு முழு பழியும் வந்து சிந்து மேலே போட்டியா அப்படின்னு வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிவா வந்து ஐஷுவை அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் மகா கிட்ட போய் நடந்த எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. மகா வந்து ஐஷு கிட்ட வந்து கேட்குறாங்க இதெல்லாம் உண்மையா சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து ஐஷு உண்மையை ஒத்துக்கிறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவா வந்து சிந்து கிட்ட போய் வந்து கேட்குறாங்க, எதுக்கு எல்லா பழியும் உங்கள் மேலேயே போட்டுக்கிட்டீங்க, ஏன் இது என்கிட்ட சொல்ல வேண்டியதானே அப்படின்றாங்க. ஸோ வெயிட் பண்ணி இருந்து பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. Thank you for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.